ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 14. நல்ல வேளை தேவா மெதுவாகத்தான் சொன்னான். அதனால் வேறு யாருக்கும் கேட்கலை. பொட்டை எடுத்து வீசி எறிய எறிய அது போக மாட்டேன் என்று அவன் விரல்களில் ஒட்டி கொண்டது. என்னடா இது இப்படி பசையா இருக்கு, என்னை விட்டுட்டு போக மாட்டேங்குது என்று அவன் அதை தூக்கி போட போக அது இன்னும் அவன் கையோடு ஒட்டி கொண்டது. அவனுக்கு தான் தெரியலை. நம் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் பல விஷயங்களை நமக்கு சூட்சுமமாக உணர்த்தும். அதை புரிந்து கொள்ளும் பக்குவம் இருந்தால் வாழ்க்கை நம் வசமாகும். அபியுக்தனுக்கு அப்போது இருந்ததெல்லாம் கோபம்தானே. இப்போது தேவா முத்துவை பார்த்து, என்ன உன் அண்ணனை பத்த வச்சிட்ட போல, எப்படியோ நல்லா இருங்கடா என்றான். அன்றும் பல பேர் வந்து கேதம் கேட்டு சென்றார்கள். பேத்தி நாளை காலை வந்துவிடும், அதற்காகத்தான் அனைவரும் காத்திருக்கிறார்கள். ரத்தினம் செத்த பாட்டியின் பேரன், அபியுக்தன் கொள்ளுப்பேரன். பேத்தி குடும்பம்தான் அமெரிக்காவில் இருக்காங்க. அன்றைய பொழுதில் அண்ணனிடம் சிக்கக்கூடாது என்று முத்து அபியுக்தன் கண்ணில் படவே இல்லை. அபியும் அன்று இரவு தேவா கூப்பிட்டும் குடிக்கப் போகலை. முதல் ஆளாக திண்ணையில் இடம் பிடித்து படுத்து கொண்டான். இன்னும் சில ஆண்களும் படுத்திருக்க முத்து வந்து கூப்பிட்டான். அண்ணே வா, இன்னைக்கு எப்பவும் நீ சாப்பிட்ற பிராண்டு இருக்கு வா என்றான். போடா நான் வரலை என்று படுத்து கொண்டான். அந்த நேரம் வேலைக்கு வந்திருந்த பெண் ஒருத்தர், எல்லாருக்கும் பால் கொண்டு வந்திருக்கிறேன், குடிச்சிட்டு படுங்க என்று சொல்ல அனைவரும் எழுந்து வாங்கி கொள்ள, தம்பி இந்தாங்க உங்களுக்கு என்று அந்த அம்மா அபியுக்தனை எழுப்பி ஒரு டம்ளரை கொடுத்துவிட்டு வீட்டிற்குள் போய் முற்றத்தில் இருந்தவர்களுக்கும் கொடுத்துவிட்டு போனார். பாலை குடித்துவிட்டு டம்ளரை கொடுத்துவிட்டு படுத்தவனுக்கு அடுத்த அரை மணி நேரத்தில் படுக்க முடியலை. அத்தனை அவஸ்தையாக இருந்தது. என்னடா இது இப்படி தொல்லையா இருக்கு, ஒரு மாதிரி போதை மாதிரி பண்ணுது, நான் தான் ஒன்றுமே குடிக்கலையே என்று மருகியவன் கால்கள் தன்னை அறியாமல் அறையை நோக்கி சென்றது. அன்று முழுவதும் அபியுக்தன் அவளை கண்டால் தன்னுடைய தலையை குனிந்து கொண்டு போய்விடுவான். முன்பு இவளை பார்த்தால் அலட்சியமாக போகும் அவன் இன்று தலையை குனிந்து கொண்டு போனான். இரவு ஆனதும் இன்று வருவாரா என்ற எதிர்பார்ப்பு வந்தது அவளுக்கு. ச்சே, வெக்கம் கெட்டவ, அவர் நேத்து ஏதோ குடிபோதையில அந்த அறைக்கு வந்துட்டாரு, இன்னைக்கும் வருவாரா என்ன என்று நினைத்தாலும் சத்தம் கேட்கும் போதெல்லாம் கதவைத்தான் பார்த்தாள். ஒரு வழியாக நடு இரவில் அவள் தூங்கிய போது அவன் அவளை தூக்கி தன்மேல் போட்டுக்கொள்ள அவளுக்கு சந்தோஷம். எப்படி வாழ்ந்தாலும் தாலி கட்டிய கணவனுடன் தானே வாழ்கிறேன் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். அன்று அவனுக்கு சுய நினைவு இருந்ததுதான். ஆனால் அந்த பாலில் கலந்து இருந்த சில பொருட்கள் அவன் ஆண்மையை தூண்டிவிடக்கூடியவை. அதனால்தான் அவனால் கட்டுப்படுத்த முடியாத அளவு அவன் திணறி போய்விட வேறு வழியில்லாமல் அவளை தேடி அவன் கால்கள் தன்னை அறியாமல் சென்றது. முத்துதான் அந்த பாலில் அதை கலந்தது. அபி அன்று குடிக்க வரமாட்டான் என்று முத்துவிற்கு நன்றாக தெரியும். இருவரும் சிறுவயதிலிருந்து ஒன்றாக வளர்ந்து படுத்தவர்கள். பள்ளி படிப்போடு முத்து நின்றுவிட அபி கல்லூரிக்கு சென்னைக்கு சென்றான். அபியின் குணம் பற்றி தெரிந்ததால் தான் அன்று அவனுக்காகத்தான் அவன் 4 லிட்டர் பால் வாங்கி கொடுத்து எல்லாருக்கும் பால் கொடுக்கச் சொன்னான். அந்த வேலைக்காரம்மாவிடம், அந்த சிவப்பு பனியன் போட்டவன் அவன்கிட்ட இந்த டம்ளரை கொடுத்துருங்க, இது அவனுக்கு மாத்திரை போட்டது என்றான். அந்த பெண் சந்தேகமாக பார்க்க, அவன் மாத்திரை சாப்பிட மாட்டான், அதுதான் எப்பவும் இப்படித்தான் கொடுப்போம் என்றான். அந்த பெண்ணுக்கும் இருவரையும் நன்றாக தெரியும், இரு வீட்டாரையும் நன்றாக தெரியும். தப்பானதாக இருந்தால் தன்னை கொடுக்க சொல்ல மாட்டான் என்றும் தெரியும். எனவேதான் கொடுத்தார். பய அறைக்குள்ள போயிட்டான்ல என்று காலரை தூக்கிவிட்டு கொண்டான். அவனுக்கு அபி மனைவியோடு வாழணும், நல்லவன், இப்படியே விலகி இருந்துடக்கூடாது, அதுக்குத்தான் இதெல்லாம். மறுநாள் காலை 6 மணிக்கெல்லாம் முத்து வந்துவிட எல்லா ஏற்பாடும் பேத்தி வந்துவிட எல்லா ஏற்பாடும் தடபுடலாக நடந்தது. அன்று மதியம் 12 மணிக்கு பாட்டியை நல்லடக்கம் செய்தார்கள். அன்று மாலை வெளியூரில் வசிக்கும் முக்கிய சொந்தங்கள், அதுவும் ஆண்கள் அனைவரும் சென்று விட்டார்கள். பிறந்த பெண்கள் பேத்திகள் மட்டும் இருந்தார்கள். அதனால் கூட்டம் இல்லை. இனியும் அபியை நெருங்க முடியாது என்று முத்துவிற்கு தெரியும். அதனால் வேறு எதுவும் செய்யலை. ஏனென்றால் அனைவரும் அவரவர் வீடு போய்விட்டார்கள். ஆனால் இந்த 5 வீட்டு பெண்கள் மட்டும் பகல் முழுவதும் ஒன்றாக அந்த வீட்டில்தான் இருந்தார்கள். ஏனெனில் கல்யாண சாவு, 100 சம்மந்திகள் உள்ளவர். அதனால் கீதம் கேட்பவர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். இந்த வீட்டில் இப்ப இருப்பவர்கள் மட்டும் ஒன்றாக சமைத்து சாப்பிட்டார்கள். நதிநிலாவை நீ அங்கே வரவேண்டாம், வீட்டிலேயே ஏதாவது செய்து சாப்பிடு என்று விஜயா சொல்லிவிட்டார். நிலாவுக்கு சமையல் வேலையும் இல்லை, மாமியார் தொந்தரவும் இல்லை. எனவே நிம்மதியாகத்தான் இருந்தாள். ஆனால் அந்த 2 நாட்களுக்கு பிறகு அபியுக்தன் இரவில் அறைக்கு வரவே இல்லை. நிலா காத்திருந்து காத்திருந்து ஏமாந்துதான் போனாள். அவன் முற்றத்தில் தம்பி தங்கைகளோடு படுத்து விட்டான். அவன்தான் இரவில் ரொம்ப ஜாக்கிரதையாக எதுவுமே சாப்பிடுவது இல்லை, பயம் இல்லை. இப்ப இந்த 5 குடும்பங்கள்தான் சாப்பாட்டு நேரம் ஒன்றாக கூடுகிறார்கள். ஆனால் நதிநிலா பகலில் அவன் முன்னே வந்து அவனை முகத்தை முகத்தை பார்த்தாள். அவளுக்கும் தெரிந்தது அவன் போதையில்தான் 2 நாட்களும் அவளை நாடியது என்று. ஆனாலும் பெண்மனம் கணவனை நாடியது. அவன் இவளை பார்க்க கூடாது என்று பகலில் அரைக்கதவை அடைத்து கொண்டு வேலை செய்தான். அன்று ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லை. இளையவர்கள் கல்லூரிக்கு போய்விட்டார்கள். ரத்தினம் வேலை விஷயமாக வெளியே போய்விட்டார். விஜயா காலையில் போனால் படுக்கத்தான் இரவு வருவார். சில நாள் அதுவும் வரமாட்டார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கணவன் கூட பேசணும் என்று நதிநிலா அவன் இருந்த அறைக்குள் வந்தாள்.
அவளை கண்டதும் அவனுக்கு திக்கென்று இருந்தது. முன்பு என்றால் அலட்சியமாக போய்விடுவான். ஆனால் அவளுடன் 2 நாட்கள் போதையில் என்றாலும் வாழ்ந்திருக்கிறானே, அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்ற பதட்டம் இருந்தாலும் அவன் அதை காட்டிக்கலை. ஏன் வந்தாய் என்றும் கேட்கலை. அவள் வந்து சற்று நேரம் நிற்கவும் அவன் வெளியே எழுந்து போக, என்னங்க ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க என்றாள். பேசுறதா? என்ன பேசுறது என்றான் இறுகிய குரலில். இப்படி கேட்டால் அவளும் தான் என்ன பதில் சொல்வாள்? திரு திருவென அவள் விழிக்க இவளிடம் பேச வேண்டாம் என்று அவன் போய்விட்டான். அதன் பிறகுதான் அவள் அறைக்குள் வந்துவிடக்கூடாது என்று அறை கதவை தாழ் போட்டு கொண்டான். போட வேண்டிய நேரத்தில் உணர்வுகளுக்கு அவன் தாபங்களுக்கு தாழ்பால் போடாமல் போதையின் பிடியில் இருந்தவன் இப்போது தாழ் போட்டான். முட்டாள். அவள் அவனுடன் பேச வந்த பிறகு இனியும் இங்கே வீட்டில் இருந்தால் சரியா வராது என்று அவன் ஊரை விட்டு போவதற்கான வேலைகளை செய்தான். அலுவலகத்தில் அவனுக்கு சாதகமாக எல்லாம் நடக்க அவனுக்கும் நிம்மதி. அதனால் வீட்டில் அனைவருடனும் சற்று இணக்கமாகவே நடந்து கொண்டான். நதிநிலாவிடம் மட்டும் தள்ளியே நின்றான். மற்றபடி இப்போது சகஜ நிலைக்கு திரும்பிவிட்டான். இதை கண்ட ரத்தினம் பரவாயில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக மருமகள் கூடவும் நன்றாக நடந்து கொள்வான் என்று நம்பினார். 16ஆம் நாள் காரியத்திற்கு 4 நாள் முன்பே எல்லா நெருங்கிய உறவுகளும் வந்து ஒன்றாக தங்கினார்கள். இப்போது அபியுக்தன் கூட எதையும் பெரிதாக கண்டுக்கலை. முத்து கூட நன்றாக பேசினான். நண்பனின் குணம் தெரியும், எனவே விட்டுவிட்டான். இரவில் மட்டும் அவர்களுடன் சேர்ந்து குடிக்கப் போகலை. ஆனால் அப்படியே முத்து விட்டுவிடுவானா? அன்று இரவு சமையலில் பாயாசம் அனைவருக்கும் டம்ளரில் கொடுத்தார்கள். அபியுக்தனுக்கும் ஒன்றும் தோன்றவில்லை. பந்தியில் ஒருமுறை பயன்படுத்தும் அந்த கப்பில் வரிசையாக அனைவருக்கும் பாயாசம் வைத்தார்கள். அதனால் அவனுக்கு சந்தேகம் வரலை. நம்ம முத்து பாயாசத்தில் கலந்து விட்டான் பொருளை. அன்று இரவும் தன்னை அறியாமல் அவன் அவளை நாட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிவிட்டான். அதன் பிறகு அவன் ரொம்ப உஷாராக இருந்தான். ஒரு வழியாக 16ஆம் நாள் காரியம் முடிந்து எல்லாரும் கிளம்பிவிட்டார்கள். மகிபாலனும் வெண்பனியும் கிளம்ப அபியுக்தன், அத்தான் என்னை ஆஃபீஸிற்கு வர சொல்லி இமெயில் பண்ண அனுப்பி இருக்கிறாங்க பாருங்க என்று காட்டியவன், நான் கஷ்டப்பட்டு படித்து இந்த வேலைக்கு வந்திருக்கிறேன். என் வேலை எனக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் உடனே கிளம்பி வர சொல்லி இருக்காங்க. நான் நாளைக்கு கிளம்புறேன். அங்கே போய் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வர்றேன் என்றான். ரத்தினத்திற்கு மகன் திரும்ப வருவானா என்ற சந்தேகம் வந்தது. அதே சமயம் ஒரு நாள் என்றால் கூட மனைவியோடு வாழ்ந்து இருக்கிறான். உண்மை நிலையை அவனும் புரிந்து கொண்டு மனைவியை கூட்டிக்கிட்டு போவான் என்றும் ஒரு நிமிடம் நினைத்தார். உறுதியாக முடிவு எடுக்க அவரால் முடியலை. அவன் சொல்வது போல் அவன் கஷ்டப்பட்டு உழைத்த வேலை, இதை விட்டுவிடக்கூடாது. வேலை கிடைப்பதே இப்போது ரொம்பவும் அரிதாக இருக்கிறது. அவனுடைய எதிர்காலம் நல்லா இருந்தால்தான் மருமகளும் நல்லா இருக்க முடியும். எனவே மகன் மீது நம்பிக்கை வைத்து, சரி, இப்போ போ. கூடிய சீக்கிரம் வீடு பார்த்துவிட்டு வந்து உன் மனைவியை கூட்டிப்போ என்றார். அபியுக்தனால் நம்பவே முடியலை. என்னது, அப்பா எதுவும் சொல்லாமல் விட்டுட்டாரா என்ற ஆச்சரியம். ஆனால் சந்தோஷம். விஜயாவிற்கு மகன் ஊருக்கு செல்வது நிம்மதியாக இருந்தது. ஏனென்றால் அவர் ஏகப்பட்ட பிளான் போட்டு இருந்தார். அதற்கு மகன் இங்கே இருப்பது நல்லது இல்லை. மகனை பொறுத்தவரை விஜயா நல்ல அம்மாவாகத்தான் அவனுக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்தார். அப்படி தெரியணும் என்றால் அவன் வெளியூர் போவதுதான் நல்லது. இங்கே இருந்தால் அவனுக்கே தெரியாமல் எதை செய்தாலும் உன் அம்மா அதை செய்கிறா இதை செய்கிறா என்று அவன் அப்பா மகனிடம் சொல்லிக் கொடுப்பார். இதனால் வீண் மனஸ்தாபம்தான் வரும். இதுவரை அபி நதிநிலாவை திரும்பி கூட பார்க்கலை. இப்படியே அவன் வெளியூர் போய்விட்டால் அவர்களுக்குள் எந்த இணக்கமும் வராது. முதலில் மகனிடம் சொல்லி வேற ஃபோன் நம்பர் வாங்கச் சொல்லணும். பழைய நம்பர் வேண்டாம் என்று நினைத்தவர் மகனிடம் நல்லா மகராசனா போயிட்டு வா என்று சொன்னார். அம்மா அனுப்பி விடுவார் என்று அவனுக்கும் தெரியுமே. எனவே மறுநாள் காலை வெண்பனி குடும்பத்துடன் புறப்பட இரவு பஸ்ஸில் அபியுக்தன் கிளம்பினான். சாமி கும்பிட்டுவிட்டு அவன் கிளம்பும் போது அனைவரும் முற்றத்தில் இருந்தார்கள். நதிநிலா ஒரு தூணை பிடித்து கொண்டு கலக்கத்துடன் கணவனை பார்த்தபடி நின்றாள். மருமகளின் பயத்தை உணர்ந்த அபி, உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு கிளம்பு என்றார். அவன் வேறு வழியின்றி அவளின் அருகே செல்ல, வாங்க எல்லாரும் வெளியே போவோம் என்றபடி ரத்தினம் வெளிவாசலுக்கு போக விஜயா சட்டமாக மகன் மருமகளை பார்த்தபடி நின்றார். நிலாவிடம் சென்றவன் தலையை குனிந்து கொண்டு சாரி பை என்றான். அவ்வளவுதான். அவன் என்ன சொன்னான் என்று விஜயாவிற்கு தெரியாது. ஆனால் ஒரே வார்த்தை தான் சொன்னான் என்று தெரியும். ஆனால் இவன் ஏன் அவளிடம் தலையை குனிந்து கொண்டு பேசுகிறான்? ஏதோ தப்பு செய்தவன் பேசுகிற மாதிரி ஏன் பேசுகிறான் என்ற குழப்பம் விஜயாவுக்கு வந்தது.